ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது csk இந்த சீசனில் கப்பை வாங்கவே முடியாது, அது மட்டும் இல்லை இன்னும் சில ஆண்டுகளுக்கு அவங்களுடைய அணி இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு csk உடைய முன்னாள் வீரர் ஒருவர் தற்போது பேசியிருப்பது அனைவருக்கும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்த ஐபிஎல் தொடரின் முப்பத்தி எட்டாவது லீக் போட்டியில் csk மும்பை இந்த இரண்டு அணிகளும் மோதக்கூடிய மிகவும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்திய இந்த ஒரு போட்டி தற்போது நடைபெற்று முடிந்திருக்கு. இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா முதல்ல டாஸ் வின் பண்ண மும்பை இந்தியன்ஸ் அணி பந்து வீச்சை தேர்வு பண்ணாங்க. அதன்படி csk அணிக்கு துவக்க ஆட்டக்காரர்களாக ஷைக் ரஷீத் மற்றும் ரச்சின் ரவீந்திரா இவங்க இரண்டு பேரும் களமிறங்கினாங்க. இரண்டு பேருமே கொஞ்சம் தடுமாற்றத்தோடு தான் காணப்பட்டாங்க. ரச்சின் ரவீந்திரா ஐந்து ரன்களில் ஆட்டமிழக்க அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ருதுராஜ் கெய்க்வாட் அவர்களுக்கு பதிலாக மாற்று வீரராக அணியில் எடுக்கப்பட்ட ஆயுஷ் அவர்கள் அவங்க முதல் பந்தில் இருந்தே அதிரடியாக விளையாண்டாங்க. வெறும் பதினைந்து பந்துகளில் நாலு பவுண்டரி இரண்டு சிக்ஸர்களோடு முப்பத்தி ஆறு ரன்களை அவங்க குவிச்சாங்க. அவருடைய விக்கெட் பறிபோனதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா csk வீரர்கள் கொஞ்சம் பொறுமையாக விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. சிவம் தூபே மற்றும் ரவீந்திர ஜடேஜா ஆகியோர் ஐந்து ஓவர்களுக்கு எந்த ஒரு பவுண்டரியுமே அடிக்காமல் ரொம்ப பொறுமையாக விளையாடி கடைசி கட்டத்தில் ஓரளவு அதிரடியாக விளையாடி அவங்க பார்த்தீங்கன்னா csk அணியை ஓரளவு டீசெண்டான ஸ்கோருக்கு எடுத்துகிட்டு போனாங்க. இருபது ஓவர் முடிவுக்கு ஐந்து விக்கெட் இழப்பிற்கு நூற்றி எழுபத்தி ஆறு ரன்களை வந்து எடுத்திருந்தாங்க. csk அணி தரப்பில் ரவீந்திர ஜடேஜா முப்பத்தி ஐந்து பந்துகளுக்கு ஐம்பத்தி மூணு ரன்களும் சிவம் தூபே முப்பத்தி இரண்டு பந்துகளுக்கு ஐம்பது ரன்களும் எடுத்திருந்தாங்க. அதற்கு பிறகு நூற்றி எழுபத்தி ஏழு அப்படின்ற ஒரு டார்கெட்டை நோக்கி களமிறங்கின மும்பை இந்தியன்ஸ் அணி வெறும் பதினாறு ஓவர்லேயே ஒரு விக்கெட் இழப்பிற்கு நூற்றி எழுபத்தி ஏழு ரன்களை எடுத்து இந்த போட்டியில் ரொம்ப ஈஸியாக வந்து வெற்றி பெற்றுட்டாங்க. அதில் அந்த அணி சீனியர் வீரரான rohit sharma நாற்பத்தி ஐந்து பந்துகளில் எழுபத்தி ஆறு ரன்களை குவிச்சு அந்த அணி வெற்றிக்கு வித்திட்டாங்க. அதே போல் சூரியகுமார் யாதவ் முப்பது பந்துகளில் அறுபத்தி எட்டு ரன்களை குவிச்சாங்க. இந்த நிலைமையில இந்த போட்டியில் csk அணி தற்போது தோல்வியை தழுவி கடைசி இடத்துல இருக்காங்க. மும்பை இந்தியன்ஸ் அணி இந்த வெற்றியின் மூலமாக புள்ளிப்பட்டியலில் ஆறாவது இடத்துக்கு முன்னேறியிருக்காங்க. இது குறித்து தற்போது csk அணி முன்னாள் வீரர், ஆஸ்திரேலிய முன்னாள் வீரரான ஷேன் WATSON என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, csk அணி இதற்கு முன்பு சீனியர் வீரர்களை வைத்தே கோப்பையை கைப்பற்றக்கூடிய ஒரு பாணியை பின்பற்றி கொண்டிருந்தாங்க. ஆனால் அது தற்போது அவங்களுக்கு கை கொடுக்கவில்லை. ஆனால் தற்போது அவங்க உடனடியாக இதை மாற்ற வேண்டும் அப்படின்னு நினச்சிட்டு உடனடியாக அனைத்து யங்ஸ்டருக்கும் ஒரே நேரத்தில் வாய்ப்பு கொடுக்குறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கை கொடுக்காது. காரணம், மற்ற அணிகள் யங்ஸ்டர்ஸை வந்து எடுத்து வாய்ப்பு கொடுக்குறாங்க அப்படின்னா நிறைய சீனியர் வீரர்ஸை நல்ல ஃபார்மில் உள்ளே வச்சுக்கிட்டு அதே போல் யங் பிளேயர்ஸை ஒன்றிலிருந்து இரண்டு வருடம் அணியில் வச்சு ட்ரெயின் பண்ணிவிட்டு அதற்கு பிறகு அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து உள்ளே இறக்குறாங்க. அப்படிங்கும்போது அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸும் சாலிடாக இருக்குது. ஆனால் csk சீனியர் வீரர்களும் சரியான நேரத்தில் ஃபார்மில் இல்லாத போது உடனடியாக யங்ஸ்டரை உள்ளே இறக்கும்போது அவங்களால பெரிய அளவில் பர்ஃபார்மன்ஸை கொடுக்க முடியல. அதனால தான் csk அணி தோல்வியை தழுவுறாங்க. இதனால் இந்த சீசனில் கண்டிப்பாக csk அணி பிளே ஆஃப்குள்ளே போகவே முடியாது. அதனால் கோப்பையை வெல்வதற்கான ரேஸில் அவங்க இருந்து விலகிட்டாங்க. அடுத்த சீசனில் வேணால் அவங்க கொஞ்சம் ஓரளவு நன்றாக விளையாடி முன்னேற முடியும். அதுலேயும் அவங்க கோப்பையை கைப்பற்றக்கூடிய அளவுக்கு சிறப்பாக விளையாடுவது ரொம்பவே கடினம் அப்படின்னு தற்போது ஷேன் WATSON அவர்கள் பேசியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.